ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நான் சொல்ல போகிற Chrome settings மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணலினா உங்கள் பர்சனல் டேட்டா எல்லாமே ஷேர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொல்ல போகிற செட்டிங்ஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு புரியும். வாங்க அது எப்படின்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு குரோமுக்குள்ளே போய்க்கோங்க. குரோமில் மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். அதில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டால் கூகுள் பாஸ்வேர்ட் மேனேஜ்னு ஃபஸ்ட்டாலே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு மேலே ஒரு ஆப்ஷன் ஆனில் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து கீழேயும் ஆட்டோ சைன்இன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்படியே பேக் வாங்க. பேக் வந்தக்கிறப்ப அது கீழே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு ஃபஸ்ட்டால் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஆஃப் பண்ணுற மூலியமாக என்ன ஆகும்னா, உங்கள் பர்சனல் டேட்டா ஷேர் ஆகாமல் உங்கள் பாஸ்வேர்டும் ஆட்டோ ஃபில் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், 100% ஒர்க் ஆகும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட.